Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு ரொம்ப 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 முக்கியமான ஒரு வீடியோ. நிச்சயமாக இந்த வீடியோ வந்து ப்ரெக்னென்சி முயற்சி பண்ணிகிட்ருக்கிற எல்லாருக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து ப்ரெக்னென்சி பிளான் பண்ணிகிட்ருக்கீங்க, ஒவ்வொரு மாதமுமே வந்து நமக்கு ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகுமா அப்படின்னு எதிர்பார்த்துட்ருக்கீங்க. அந்த மாதிரி நேரத்தில் உங்களுக்கு சில சிம்டம்ஸோட உங்களுக்கு டேட்டும் தள்ளி போகுது அப்படின்னா, அதாவது ஒரு நாள் டேட் தள்ளி போகுது அப்படின்னா கூட நீங்கள் சில விஷயங்களில் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். ஸோ அப்படி நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய அந்த விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட பேச போகிறேன். ஏன்னா வந்து இந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு ஒருவேளை நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா அது நல்லபடியாக உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகும். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. அதில் ஃபஸ்ட்டு ரொம்ப முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயம் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் உங்கள் கணவரோட சேர்ந்து இருக்கக்கூடாது. உங்களுக்கு வந்து ஒரு நாள் தள்ளி போயிருந்தால் கூட நீங்கள் வந்து அந்த விஷயத்தில் மட்டும் தப்பு பண்ணிடவே கூடாது. ஏன்னா வந்து நிறைய சிஸ்டர்ஸ் வந்து இது சொல்லியிருக்காங்க, எனக்கு இது யாருமே சொல்லலைக்கா, எனக்கு வீட்டில் சொல்கிறதுக்கு பெரியவங்க யாருமே இல்லை, ஆனால் நான் தெரியாமல் இந்த மாதிரி பண்ணிவிட்டு எனக்கு வந்து ஏர்லியாக மிஸ்கேரேஜ் ஆகிடுச்சு அப்படின்னு. ஸோ இது வந்து உங்களோட கருவை கலைக்கும் அப்படிங்கிறது இல்லை, பட் இருந்தாலும் சில நேரங்களில் என்ன ஆகும் அப்படின்னா, இது வந்து உங்கள் யூட்ரஸோட இதை வந்து கான்ட்ராக்ட் பண்ணும். அப்போ பண்ணும்போது அந்த கருவை வந்து வெளித்தள்ளுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ அதை வந்து நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அப்படியே ஒருவேளை நீங்கள் வந்து இப்போ தான் நியூலி மேரிடாக இருக்கீங்க அப்படின்னா இந்த விஷயத்தை எல்லாமே வந்து நீங்கள் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் ஃபுல் சைக்கிளுமே நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணுற வரைக்குமே நீங்கள் சேர்ந்துருக்கலாம். எனக்கு வந்து இல்லை ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, 2 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு அப்படிங்கிறவங்க மட்டும் இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி நியூலி மேரிடாக இருக்கிறவங்க வந்து இந்த விஷயத்துக்கு ரொம்ப நீங்கள் வந்து கவலைப்படணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் நார்மலாக எப்பயும் போல் நீங்கள் வந்து சேர்ந்துருக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டாவதாக நீங்கள் பண்ணவே கூடாத விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த டைம்னு பார்த்து நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணுறது, புதுசாக ஏதாவது ஒரு டூர் போடுறது, 2-3 நாள் அலைச்சலாக இருக்கிறது, அந்த மாதிரி நீங்கள் பண்ணக்கூடாது. அதுலேயும் முக்கியமாக நீங்கள் பஸ்ஸில் தான் ட்ராவல் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த ரோடு நல்லா இருக்குமா, பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது தூக்கி தூக்கி போடும் சில பேருக்கு, லாஸ்ட்டு சீட்டில் உட்காந்திங்க அப்படின்னா ரொம்ப குலுங்கும், ஆட்டோவில் போனீங்க அப்படின்னா ரொம்ப குலுங்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் போகிறீங்க அப்படின்னா உங்கள் உடம்பை எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் வந்து டயர்டு இல்லாமல் குளிர்ச்சியாக வச்சுக்க முடியுமோ வச்சுக்கிட்டு ஒரு ட்ரெயினில் வந்து நீங்கள் சேஃபாக போயிட்டு சேஃபாக வர்றது உங்களுக்கு ரொம்பவே வந்து ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ரொம்ப வெயிட்டான பொருட்களை ரொம்ப ஹெவியாக நீங்கள் பண்ணிகிட்ருக்கிற வேலைகளை பண்ணவே கூடாது. அது எதுவாக இருந்தாலும் சரி, அதாவது நீங்கள் வந்து வீட்டு வேலைகள்லேயே வந்து ரொம்ப ஹெவியான பொருட்களை தூக்குறது, ஹெவியான பெட்ஷீட்டை தூக்கி போட்டு அலசுறது, அதே மாதிரி நீங்கள் வந்து இப்போ ஏதாச்சும் எக்ஸசைஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, வெயிட் லாஸ்க்காக பண்ணிகிட்ருக்கீங்க, ப்ரெக்னென்சிக்காக பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா ரொம்ப வயிறை ஸ்ட்ரெச் பண்ணுற மாதிரியான ஹெவி ஒர்க் அவுட்ஸ் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப அதாவது உணவு அப்படின்னு வரும்போது அந்த டைமில் ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றது, அவுட் சைட் ஃபுட் சாப்பிட்றது, ரொம்ப ஹெவியாக டைஜஸ்ட் ஆகிறதுக்கு கஷ்டப்படுற மாதிரியான உணவுகளை எடுத்துக்கிறது, மாம்பழம், பலாப்பழம் அந்த மாதிரியான பழங்களை எடுத்துக்கிறது, நீங்கள் பப்பாளி பழம் இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். ஸோ நீங்களும் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த விஷயம் எல்லாத்துலேயுமே வந்து ரொம்ப கவனமாக இருங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள். நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.